சமூகம் டிவியினுடைய நேர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், காசாவிற்கு எதிராக இஸ்ரேல் நடத்தி வருகின்ற போருக்கு மேற்கு நாடுகள் ஆதரவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஈரான் குற்றம் சாட்டியிருக்கிறது. மறுபுறம் காசாவில் ஐநா பள்ளிகள், வீடுகள் மீது வான்வெளி தாக்குதலை நடத்தி அப்பாவி மக்களை கொல்கிறது இஸ்ரேல். ஒன்று புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர் பாலஸ்தீனத்திற்குரிய நிதியுதவியை இஸ்ரேல் தடுப்பதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இறுதியாக இஸ்ரேலிய ராணுவ தளத்தில் தாக்குதல் நடத்தியிருப்பதாக ஹிஸ்புல்லா உரிமை கோரியிருக்கிறது. இவை பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் தொடங்கி பதினோரு மாதங்கள் ஆகிறது. இதில் ஏராளமான பாலஸ்தீன மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகின்ற நிலையிலும் கூட தாக்குதலினுடைய உக்கிரம் குறைந்தபாடாக தெரியவில்லை. இந்த நிலையில் காசா மீதான போரில் மேற்கு நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஆயுத உதவிகளையும் வேறு பல உதவிகளையும் செய்து வருவதாலேயே இஸ்ரேலானது தொடர்ந்தும் யுத்தத்தில் ஈடுபட்டு வருகிறது அப்படின்னு சொல்லி ஈரான் ஜனாதிபதி குற்றம் சாட்டியிருக்கிறார். ஈரானிய ஜனாதிபதியாக தன்னுடைய முதல் வெளிநாட்டு பயணமாக ஈராக் சென்றிருக்கின்ற மசூத் பெசாக்கியன் பெண்கள், குழந்தைகள், இளைஞர்கள், அதே போன்று முதியவர்களுக்கு எதிராக காசாவில் இஸ்ரேல் நடத்தி வருகின்ற படுகொலைகளை விமர்சித்திருக்கிறார். இஸ்ரேல் மருத்துவமனைகள் மற்றும் பள்ளிகள் மீது குண்டு வீசி தாக்குதலை நடத்தி வருவது மன்னிக்க முடியாத குற்றம் அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த குற்றங்கள் அனைத்துமே ஐரோப்பிய மற்றும் அமெரிக்க வெடிமருந்துகளை கொண்டே பயன்படுத்தி செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லியும் அவர் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். இந்நிலையில் நேற்றிரவு காசா மீது இஸ்ரேலானது வான்வெளி தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இதில் ஐநா நடத்தி வருகின்ற பள்ளிக்கூடங்கள், வீடுகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இதில் பத்தொன்பது பெண்கள், குழந்தைகள் உட்பட குறைந்தது முப்பத்தி நான்கு பேர் உயிரிழந்திருப்பதாக மருத்துவமனை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதோடு ராணுவ வீரர்கள் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருவதாகவும் பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. ஒரு வான் தாக்குதலில் ஐந்து பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கொல்லப்பட்டவர்கள் இஸ்ரேல் ராணுவத்திற்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்திய போராளிகள் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்படுகிறது. அதே மாதிரி மற்றும் ஒரு கார் மீதும் மற்றும் ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இதில் மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஐநா பள்ளி மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் பதினான்கு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இதில் இரண்டு குழந்தைகள், பெண் ஒருவரும் அடங்குவார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பதினெட்டு பேர் காயமடைந்தும் இருக்கிறார்கள் இந்த தாக்குதலில். பள்ளிக்கூடத்திற்குள்ளே இருந்து ஹமாஸ் போராளிகள் தாக்குதல் நடத்த திட்டமிட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. ஆனால் இது உண்மையான தகவல் இல்லை என்றே சொல்லப்படுகிறது. ஹமாஸ் அமைப்பினுடைய முக்கிய தலைவர்களை குறிவைத்தே இந்த தாக்குதல் நடத்தப்படுவதாக இஸ்ரேல் கூறுவது முற்றிலும் பொய்யானது அப்படின்னு சொல்லி ஹமாஸ் அமைப்பு தொடர்ந்துமே மறுத்து வருகிறது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் தரப்பினர் சர்வதேச மனித உரிமைகள் விதிகளை மதிக்க வேண்டும் என்று ஐநாவினுடைய சிறப்பு ஒருங்கிணைப்பாளர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். மேலும் பிணை கைதிகளை இரு தரப்பினருமே விடுவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவர் வலியுறுத்தி இருப்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகின்ற நிலையில் பாதுகாப்பான இடத்திற்கு வெளியேறுங்கள் என்ற உத்தரவால் காசாவில் இருக்கின்ற ஐநா பள்ளிகளில் தான் ஆயிரக்கணக்கான பாலஸ்தீன மக்கள் தஞ்சமடைந்திருக்கிறார்கள். மக்கள் தஞ்சமடைந்திருக்கின்ற பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் தற்போது அடிக்கடி தாக்குதலை நடத்தி வருகிறது. காசாவில் இருக்கின்ற தொன்னூறு சதவீத பள்ளிகள் இஸ்ரேல் தாக்குதலில் சேதமடைந்திருக்கின்றன. காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நாற்பத்தி ஓராயிரத்திற்கும் அதிகமான பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருப்பதோடு தொன்னூற்றி ஐயாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயம். இதற்கிடையில் நெதன்யாகு மேற்கொண்டு வருகின்ற யுத்தம் தொடர்பில் பல விமர்சனங்களை எழுப்பி வருகிறார் இஸ்ரேலினுடைய எதிர்க்கட்சியின் தலைவர் யாயிர் லாபிட். இவரினுடைய கருத்து தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது போரினுடைய தொடக்கத்திலிருந்தே இஸ்ரேலிய ராணுவம் பன்னிரண்டு பட்டாலியன்களை இழந்திருப்பதாக சொல்லியிருக்கிறார். எழுநூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறார்கள். அதே மாதிரி சுமார் பத்தாயிரம் பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் தான் நெதன்யாகு ஹரிட்டின் யூதர்களுக்கு சேவையிலிருந்து தப்பியோடுவதற்கு உதவுவதாக உறுதியளித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிய அவரினுடைய கருத்து தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அடுத்து பார்க்க போனால் ஒன்று புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர் பாலஸ்தீன நிதியை இஸ்ரேல் தொடர்ந்துமே நிறுத்தி வைத்திருக்கிறது. அதாவது பாலஸ்தீனத்தினுடைய வரி வருவாயிலிருந்து இஸ்ரேலிய அரசாங்கம் சுமார் ஒன்று புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர்களை சட்டவிரோதமாக கழித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பாலஸ்தீன ஆணையம் கூறுகிறது. நிதி அமைச்சகத்தினுடைய சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கு இடையில் இஸ்ரேலானது எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது மில்லியன் டாலர்களை கழித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. பாலஸ்தீன ஆணையம் இந்த தொகையை காசாவை தளமாக கொண்ட அரசு ஊழியர்கள் மற்றும் சுகாதார, கல்வி போன்ற பிற சேவைகளுக்காக ஒதுக்கியதாக சொல்லப்படுகிறது. காசாவிற்கு ஒதுக்கப்பட்ட இந்த கொடுப்பனவுகளை நிறுத்த தண்டனை நடவடிக்கையாக இஸ்ரேல் இந்த நிதியை கழிப்பதாக பொதுஜன முன்னணி கூறுகிறது. மேலுமே இஸ்ரேலானது பாலஸ்தீன பயணிகள் செலுத்துகின்ற புறப்பாட்டு கட்டணம், அதே மாதிரி ஜோர்டானுக்கு எல்லை கடக்கின்ற இடங்களில் கட்டுகின்ற அந்த வெளியேறுகின்ற வரிகளில் இருந்து வருவாயை மாற்ற மறுப்பதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த தொகை தற்போது இருநூற்றி முப்பத்தி எட்டு மில்லியன் டாலர்களை தாண்டியிருக்கிறது. இரு தரப்பினருக்கும் இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்று மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தில் கையெழுத்திடப்பட்ட ஒஸ்லோ ஒப்பந்தங்களின்படி பாலஸ்தீனர்கள் சார்பாக இஸ்ரேல் வரி வசூலிக்கிறது என்பதும் இங்கு குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயம். மறுபுறம் இஸ்ரேலானது பாலஸ்தீனத்தில் இருக்கின்ற கைதிகளை பாதுகாக்க அவசர நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஐநாவை அரசு சாரா அமைப்புகள் கேட்டுக்கொண்டிருக்கின்றன. சேவ் the children, மனித உரிமைகள் கண்காணிப்பு உள்ளிட்ட முப்பத்தி ஒரு அமைப்புகளால் கையெழுத்திடப்பட்ட இந்த அறிக்கை இஸ்ரேல் மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பிரதேசத்தில் சுதந்திரம் பறிக்கப்பட்ட மக்களை பாதுகாக்க ஐநா உறுப்பு நாடுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுத்திருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவத்தால் தன்னிச்சையாக கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற பாலஸ்தீன குழந்தைகளை உடனடியாகவும் நிபந்தனையின்றியும் விடுவிக்க வேண்டும் என்றும் அந்த அமைப்புகள் கோரிக்கை விடுத்திருக்கிறது. பாலியல் வன்கொடுமைகள் உட்பட இஸ்ரேலிய காவலில் இருக்கின்ற பாலஸ்தீன சிறுவர்கள் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டதற்கான உதாரணங்களையும் அந்த அறிக்கை மேற்கோடிட்டு காட்டியிருக்கிறது. எந்த ஒரு குழந்தையுமே ராணுவ நீதிமன்றத்தையோ அல்லது விரிவான நியாயமான விசாரணை உரிமைகள் மற்றும் அடிப்படை பாதுகாப்புகள் இல்லாத ஒரு நீதிமன்றத்தையோ தொடர்பு கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லியும் எந்த குழந்தைகளுமே கடத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்லியும் அந்த குழுக்கள் தெரிவித்திருக்கின்றன. இறுதியாக இஸ்ரேலிய ராணுவ தளத்தில் தாக்குதல் நடத்தியிருப்பதாக ஹிஸ்புல்லா அமைப்பு உரிமை கோரியிருக்கிறது. தெற்கு லெபனானின் எல்லையில் இஸ்ரேலிய படையினர் தங்கியிருக்கின்ற பயாத் கிளிடா தளத்தில் உள்ளூர் நேரப்படி அதிகாலை ஒரு மணிக்கு தாக்குதலை நடத்தியிருப்பதாக லெபனானினுடைய ஆயுதக்குழு, அதாவது ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்திருக்கிறது. காசா பகுதியில் இருக்கின்ற எங்களுடைய பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் அவர்களினுடைய துணிச்சலான எதிர்ப்பை ஆதரிப்பதற்காகவும் இந்த தளம் மீது கனரக பீரங்கி குண்டுகளால் குறிவைத்து நேரடியாக தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியும் அந்த அமைப்பு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. ஆனால் இந்த தாக்குதலை இஸ்ரேல் இதுவரைக்கும் ஒப்புக்கொள்ளவில்லை என்பதும் குறிப்பிடப்பட வேண்டியது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.